வணக்கம். நேற்று பிக் பாஸ் பார்த்தவங்களுக்கு குறிப்பாக முத்துவை ஆதரிக்கக்கூடியவர்கள் வந்து நேற்று கொஞ்சம் அதிர்ச்சி ஆகியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா முத்து சொன்ன ஒரு கருத்து வந்து சரியானதே கிடையாது. அந்த ஓட்டு போடுறது வந்து செல்லாத ஓட்டுன்னு ஒரு விஷயம் பேசினார்ல, அதாவது ரெண்டு பேர் வந்து ஆல்ரெடி ஒருத்தரை நாமினேட் பண்ணிட்டாலே அவர் வந்து நாமினேஷனுக்கு வந்துடுறாரு. ரெண்டு பேர் போட்டாலே நாமினேஷனுக்கு வந்துடுறாரு. மூணாவது நீ போடுற ஓட்டு வந்து செல்லாத ஓட்டாயிடுது, அது நீ வேற ஒரு நாமினேஷனுக்கு வராதவங்களுக்கு போடலாமே அப்படின்றாரு. அந்த கருத்து வந்து ரொம்பவே முட்டாள்தனமானது, ரொம்பவே தவறானது. அதை வந்து ரயன் வந்து அதை வந்து மறுக்கிறாரு. கரெக்டு, ரயனோட பார்வை வந்து ரொம்ப கரெக்டு. நான் வந்து ஒருத்தனை தீர்மானிச்சிட்டேன், இவன் வந்து நாமினேஷனுக்கு வரணும், இவர் வந்து எலிமினேட் செய்யப்படணும் அப்படின்ட்டு, அதாவது மக்களோட எலிமினேஷனுக்கு கொண்டு போகணும், ஓட்டு போகிறதுக்கு கொண்டு போகணும் அப்படின்ட்டு நான் வந்து தீர்மானிச்சிட்டேன். அப்படின்னும் போது ஸோ வந்து அவருக்கு ரெண்டு ஓட்டு வந்துச்சுன்றதுக்காக நான் வந்து மாற்றிக்க முடியுமா? ஸோ அவர் தான் ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு சௌந்தர்யா இருக்காங்க. அவங்க வந்து நம்ம முடிவு பண்ணிட்டோம், இவங்க வந்து நாமினேஷனுக்கு தகுதியானவனு முடிவு பண்ணிவிட்டு அவங்களுக்கு தானே அந்த ஓட்டை போடணும். நம்ம தீர்மானித்து அவருக்கு தானே அந்த ஓட்டை போடணும். சரி, சௌந்தர்யா ஆல்ரெடி வந்து ரெண்டு பேரும் அவங்க நாமினேட் பண்ணிட்டாங்க அப்படின்றதுக்காக நம்ம வந்து மஞ்சரியை பண்ணுவோம், இல்லை முத்துவை பண்ணுவோம், இல்லை வந்து ராணாவை பண்ணுவோம், அப்படியா நம்ம போக முடியும்? அப்படியா நம்ம ஓட்டை மாற்றிக்க முடியும்? அது வந்து எவ்வளோ மிகப்பெரிய தவறு. எத்தனை நாள் ஆடின விளையாடின முத்து வந்து எப்படி இவ்வளோ ஒரு தவறான ஒரு கருத்தை வந்து பேசினாருன்னு எனக்கு புரியவே இல்லை. பேச்சாளர்ன்றது வேற, சிந்தனையாளன்றது வேற. ஒரு சிந்தனையாளன் வந்து எப்பயுமே தன்னோட பேசுறதை ரொம்ப சுருக்கமாக தான் பேசுவான், ரொம்ப கம்மியாக தான் பேசுவான். ஆனால் சிந்திச்சு பேசுவான். அவனோட பேச்சு வந்து அவனோட சிந்தனையிலேருந்து வரும். ஆனால் பேச்சாளன் இருக்கான்ல, பேச்சாளன் அப்படி கிடையாது. அவன் தோன்றதை வந்து கொஞ்சம் வந்து இலக்கணமாக ஒரு அழகான கவர்ச்சியான சொற்றொடர்களை வந்து அவன் பேச்சை இறக்கி வச்சுட்டு போயிடுவான். பேசுகிறவங்க எல்லாம் சிந்தனையாளர்கள் கிடையாது. பேச்சாளர்கள் என்ன பண்ணுவாங்க, அடுத்தவங்க எழுதுனதையோ அடுத்தவங்க பேசுனதையோ உள் வாங்கிக்கிட்டு இவங்க வந்து அதை வந்து அழகான தமிழ் சொற்றொடர்களை வெளிப்படுத்துவாங்க. இவங்கள் தான் பேச்சாளர்கள். சரி, யார் இப்போ மஞ்சரி எடுத்துக்கோங்களேன். மஞ்சரி வந்து அப்படிலாம் பேசிட மாட்டாங்க. அவங்க பேச்சு வந்து நறுக்குன்னு இருக்கும். அதே மாதிரி வந்து அதை கொஞ்சம் சிந்திச்சு தான் பேசுவாங்க. இது பேசுகிறது சரியாக தவறா, இது எப்படி வந்து வெளியில் வந்து டெலிவர் ஆகும் அப்படின்ட்டு யோசித்து பேசுவாங்க. ஆனால் முத்து என்ன பண்ணுறாரு, அவர் ஆனால் அவர் வயசுக்கு வந்து ஓகே, இந்த அளவு விளையாடுறதே பெரிய விஷயம், இந்த அளவு மெச்சூரிட்டி பெரிய விஷயந்தான். ஆனால் அவர் எப்படி வந்து இந்த அளவுக்கு வந்து நிலைக்கிறாருன்னா அவரோட பேச்சு வந்து அவருக்கு உதவி பண்ணுது. மற்றபடி அவர் வந்து இன்னமும் அவர் சிந்திச்சு பேச வேண்டியது இருக்குது. இன்னமும் வந்து அவர் யோசிக்கிறத வந்து இதெல்லாம் சரின்னு நினைக்க முடியாது. தவறான விஷயங்கள் நிறைய யோசிக்கிறார். அதை பேசணுமா பேச வேண்டாமா, பேசுறது சரியா என்ன கேட்டால் இது ரொம்ப மிக இது என்ன சாதாரண விஷயம் தான் நீங்கள் நினைக்கலாம். இல்லை இல்லை, இது வந்து ஜனநாயகத்துக்கே எதிரான கருத்தை நான் நினைக்கிறேன். எப்படின்னா, அவர் தீர்மானித்த ஓட்டை வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக மாற்றி போட முடியாதுல்ல. அப்படி பார்த்தா நோட்டான்ற ஒரு விஷயம் ஏன் கொண்டு வந்தாங்க? அது வந்து அந்த ஓட்டு வந்து யாருக்கும் வரப்போகிறதில்ல. அதை செல்லா ஓட்டு நம்ம ஒதுக்க முடியுமா? நோட்டா எது கொண்டு வந்தாங்க? எனக்கு யாருக்குமே போட விருப்பம் இல்லை அப்படின்ற ஓட்டும் வந்து போடப்படணும். அதுக்காக நீங்கள் போடாமல் விட்டுறக்கூடாது அப்படின்றதான நோட்டான்ற ஒரு ஆப்ஷனே கொண்டு வந்தாங்க. அப்படின்னும் போது நீ வந்து 2 ஓட்டு அவனுக்கு போட்டாச்சு, அதுக்கப்புறம் நீ 3வது ஓட்டு போடுறது செல்லா ஓட்டு தான் அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப மலிவான பிக் பாஸ் புரியாதவங்க பேசுகிற பேச்சு தானே அது. சரி, இப்போ அப்போ அதுக்காக வந்து ஒரு நாமினேஷனுக்கு போகக்கூடாதவங்க வந்து போகணும் அப்படின்ட்டு அவர் நினைக்கிறாரா? அப்படி இல்லைல்ல, மக்கள் பார்த்தவங்க அது வேறு விஷயம். பட் ஏன் அவர் வந்து தேவையில்லாமல் இன்னொருத்த பண்ணணும், நாமினேட் பண்ணணும்? தகுதியான ஒரு ஆள் நாமினேட் பண்ணக்கூடிய தகுதியுள்ள ஒருத்தர் தானே நாமினேட் பண்ணணும். அவருக்கு 2 ஓட்டு வரட்டும், 3 ஓட்டு வரட்டும், 4 ஓட்டு வரட்டும், மக்கள் பார்த்துக்க போகிறாங்க. ஒரு 4-5 பேர் ஒருத்தரை நாமினேட் பண்ணாக்கா மக்கள் யோசிப்பாங்கல்ல, இத்தனை பேர் சேர்ந்து ஒருத்தரை நாமினேட் பண்ணாங்கன்னா அப்போ என்ன இவர் எந்த அளவு மோசமாக விளையாடிருப்பார் அப்படின்னு மக்கள் யோசிப்பாங்கல்ல. ஸோ அதைத்தானே வந்து ஒரு விளையாட்டு விளையாடுறவங்க செய்யணும். ஸோ அதை போய் செல்லா ஓட்டுன்னு சொல்லிவிட்டு அதையே திரும்ப திரும்ப அவர் யோசிக்கவே இல்லை. அவர் ஒரு கருத்தை சொல்லியிருக்கமே, இந்த கருத்து சரியானதா? ஏன்னா பல கோடி மக்கள் பார்க்குற ஒரு இதில் வந்து ஒரு கருத்தை வைக்கும்போது அந்த கருத்தை வச்சா கூட பரவாயில்ல, திரும்ப அதை வந்து ரயன் வந்து அதை வந்து review பண்ணுறாரு, மஞ்சரியும் சொல்கிறாங்க, அது எப்படி செல்ல விட்டா மஞ்சரி மறுக்கிறான். அதை புரிஞ்சிக்கல, அவர் கடைசி வரைக்கும் புரிஞ்சிக்கல. அநேகமாக நான் என்ன நினைக்கிறேன்னா, முத்து வந்து கிட்டத்தட்ட அந்த இத்தனை நாள் இருந்ததுனால அவரோட இதெல்லாம் தீர்ந்து போச்சோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இன்னுமே கவனமாக விளையாடணும் முத்து. அந்த அந்த இறுதி கிட்டத்தட்ட பல பேர் நன்மதிப்பையும் பல மக்களையும் சம்பாதிச்சிருக்கார் இந்த பிக் பாஸில். பட் அவர் இன்னமும் கவனமாகவும் இன்னும் பொறுப்போடுமே.